அனைவருக்கும் வணக்கம். நகைச்சுவைன்னா என்ன அப்படின்னா, சந்தோஷமா சிரிக்கிறது. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். உடம்புல எந்த வியாதியும் இருக்காது. நல்லா சந்தோஷமா சிரிச்சோம்னா ரத்தம் ஊறும். ஆனால் இதை தப்பா எடுத்துக்கிட்டு இன்னைக்கு ராத்திரி 12 மணிக்கு போய் எல்லா கதவையும் பூட்டி மொட்டை மாடியில் நின்று ரொம்பத்தான் மெலிஞ்சு போயிட்டோம், ரத்தம் ஊறட்டும்னு சொல்லி கெக்க கெக்கன்னு சிரிச்சிடக்கூடாது. அப்படி சிரிச்சா பார்க்குறவெல்லாம் சந்தோஷப்படுவான், ஒரு மாதிரி லூஸ் போல் இருக்கு அப்படின்னு. அப்ப நகைச்சுவையினுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, எல்லாருமாக கூடி சிரித்தல். எல்லாருமா சிரிச்சா தான் நல்லா இருக்கும். ஒரு மனுஷன் தனியா பேசலாம், சாப்பிடலாம், தூங்கலாம், ஆனா தனியா சிரிக்கப்படாது. சிரிச்சா பார்க்குறவனுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். இப்ப பஸ் ஸ்டாண்ட்ல நின்று நம்ம கக்க கக்கன்னு சிரிக்கிறோம்னு வைங்க, எந்த பஸ் வந்தாலும் நம்மளை ஏற்றி விட்டுருவாங்க. அப்படியே சிரிச்சுக்கிட்டே போ. சரி, ஏறி உட்காந்து டிரைவரை பார்த்து சிரிக்கிறோம் 2 நிமிஷத்துக்கு ஒருக்கா. டிரைவர் என்ன செய்வார்? படக்குன்னு வண்டியை நிப்பாட்டுவார். நீ முதல்ல இறங்கு, இறங்கு நீ முதல்ல. சரி, வகுப்புல சிரிக்க முடியுமா? சிரிச்சோம்னா வாத்தியார் என்ன செய்வாரு? இதுதான் உன்னுடைய கடைசி சிரிப்பு, நீ ஜென்மத்துக்கும் சிரிக்கக்கூடாது சொல்லுவார். அப்ப நண்பர்களோட ஒன்னா உட்கார்ந்து குடும்பத்தாரோட உட்கார்ந்து சிரிக்கக்கூடிய சிரிப்பு தான் உலகத்திலே சிறந்தது. அது எத்தனை வகைப்படும்னு கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் சொல்றார். முதல்ல, சிந்திக்க தெரிந்த மனித இனத்துக்கே சொந்தமான கையிருப்பு, வேறு ஜீவராசிகள் செய்ய முடியாத செயலாகும் இந்த சிரிப்பு, வேற எந்த உயிரினமும் சிரிக்காதுன்னு சொல்றார். ஆனா நான் ஒரு புத்தகத்துல படிச்சேன், குரங்கு சிரிக்கும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அது உண்மைதான். ஏன்னா குரங்குல இருந்தா மனுஷன் வந்தான்னு ஒரு தியரி இருக்கு. நான் இதை ரொம்ப நாள் நம்பல. அப்புறம் எப்ப நம்பினேன்னா, இப்ப ரோட்ல எந்த மிருகம் போனாலும் பேசாம இருப்போம். ஆனா குரங்கு போனா ஒரு நிமிஷம் நிப்போம் தெரியுமா? அந்த பழைய சொந்தக்காரனை பாக்குற மாதிரி ஒரு சந்தோஷம். சில பேர் அது மாதிரியே செஞ்சுட்டு வேற போவாங்க, உர் அப்படின்ட்டுலாம் போவேன். அது ஒரு நிமிஷம் அதுகிட்ட பேசுறாங்கன்னு அர்த்தம். ஒரு விஞ்ஞானி ஒரு குரங்கை பிடிச்சி ஒரு ரூம்குள்ள ஒண்டி அடைச்சு வச்சிருந்தாரு. அரை மணி நேரம் கழிச்சு அந்த குரங்கு என்ன செய்யுதுன்னு பார்க்கணும்னு அவருக்கு ஆசை. கதவை திறக்காம என்ன பண்ணாரு, சாவி ஓட்ட வழியா இங்கிட்டு இருந்து பார்த்தாரு குரங்கு என்ன செய்யுதுன்னு. குரங்கு அங்கிட்டு இருந்து இவரை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு, இவர் என்ன செய்யறாருன்னு. அதாவது நம்ம என்ன யோசிக்கிறோமோ அது மாதிரிதான் குரங்கு யோசிக்குது. அப்புறம் உள்ள போனார். போய் நடுகாலில் வாழைப்பழத்தை ஒரு சீப்பு தொங்க விட்டாரு. இந்த குரங்கு இதை எப்படா எடுக்கும்னு யோசிச்சாரு. ஒரு கம்ப மூலையில சாத்தி வச்சாரு, அதுல தட்டி எடுக்குமா. ஒரு டேபிளை தூக்கி போட்டார், அதுல ஏறி எடுக்குமா. ஒரு கயரை தொங்க விட்டாரு, அதுல அப்படியே டார்ஜான் மாதிரி போய் அப்படியே எடுக்குமா. இவ்வளவு யோசனை பண்ணிட்டு குரங்கை கழட்டி விட்டாரு. அது விறுவிறுன்னு அவர் தலைமையில ஏறி அதை புடுங்கிட்டு கீழே இறங்கிருச்சு அப்படியே.
அதாவது இவர் யோசிக்காததை அந்த குரங்கு யோசிச்சு வச்சிருக்குது. அதனால நல்ல வாய்ப்பு மனித இனத்திற்கு சிரிக்கிற வாய்ப்பு தான். சரி, இந்த சிரிப்பு எங்க இருக்குன்னு ஒரு கேள்வி கேட்கிறோம். நகைச்சுவையே என்ன அப்படின்னா, சிரிக்கிற ஆள் இருந்தா தான் நகைச்சுவை எடுக்கும். இப்ப நீங்க சிரிக்கலைன்னா என்னால பேச முடியாது. நான் ஒரு ஆள்கிட்ட ஒரு ஜோக் சொன்னேன். அந்த ஆள் கேட்டு அப்புறம் அப்படின்னாரு. அப்புறம்னா அது என்ன ஜோக்காது? சிலருக்கு சிரிப்பே வராது. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தேன் பேசுறதுக்கு. ஹெட்மாஸ்டர் ரொம்ப கோவக்காரர் போல் இருக்கு. கையில பெரம்போடையே இருந்தார். கையில நீட்ட குச்சி வச்சிருக்காரு. என்னைய பார்த்தோன்னே வாங்க அப்படின்னு குச்சியிலே கூப்பிட்டாரு. உட்காருங்க அப்படின்னு குச்சியை காமிச்சாரு. பேச போவோமா அப்படின்னாரு. போனோம். நான் அப்படி நடுங்கிட்டே பின்னாடி போனேன். மேடைக்கு குச்சியோடயே வந்துட்டாரு. வந்து பயகளெல்லாம் பார்த்தாரு. இப்ப இவர் நகைச்சுவையா பேசுவார் என்னை காமிச்சு. எவனா சிரிச்சேன்னா பல்ல பேத்து விடுவேன், பேசுங்க அப்படின்னாரு. சிரிப்பு வருமா? சிரிக்கிறதுக்கு நல்ல ரசிகர்கள் இருந்தா தான் சிரிப்பு வரும். இல்லாட்டி சிரிக்க வைக்கவே முடியாது. ஒரு பையன் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை கொண்டு போனான். அப்பாட்ட காமிச்சான். சிவப்பு கோடா போட்டுருந்துச்சு. இது என்ன அது அப்படின்னு கேட்டார். உடனே சொன்னான், நான் தான் எங்கள் வகுப்புலேயே முக்கியமானவன், அதனால் கோடு ஓட்டு அனுப்பியிருக்காங்க. நான் ஃபெயிலுகள் நினைக்காத, முக்கியமானவனுக்கு கோடு ஓட்டு அனுப்புவாங்க. இப்படிலாம் ஏமாத்துறது உண்டு. அதனால் இந்த அருவ ஜோக்குங்கிற விஷயத்த கொஞ்சமாக தான் கேட்கணும், கொஞ்சமாக தான் சொல்லணும். ரொம்ப கேட்டோம்னா புரியாது. இன்னும் சில பேர் அருவ ஜோக் சொல்கிறவனை பார்த்தாலே கொல்லணும் போல இருக்கும் அப்படியே. ஏன்னா ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னா இது நல்லா இருக்காது. அது சின்ன பிள்ளையெல்லாம் கூட பழகி வச்சிருக்கு. என் பொண்ணு என்கிட்ட கேட்டுச்சு, மூக்கில் ஏன் ஜலதோஷம் பிடிக்குது? நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், மூக்கில் தானே ஜலதோஷம் பிடிக்கும், இது எப்படி தெரியாது? கடைசியில் பார்த்தா மேலே ஐஸ் இருக்குது அப்படிங்குது. கண்ணுக்கு பேர் ஐஸ்ன்னு ஒரு அர்த்தம். இது இப்படி கொஞ்ச நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கலாம், அப்புறமேல சிரிக்க முடியாது, கோவம் வந்துடும். வெளிநாட்டை வச்சு நிறைய நகைச்சுவை சொல்லுவாங்க. உதாரணமாக அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா இதை வச்சுக்கிட்டு சொல்கிறது. அமெரிக்காவில் ராக்கெட் விட்டாங்க. வழக்கமாக விட்டுக்கிட்டு இருப்பாங்க, நம்ம தீபாவளிக்கு விடுவோம். இந்த அமெரிக்க ராக்கெட்டு ஒரு தடவை அப்படி நிப்பாட்டி எல்லாரையும் வந்து உட்கார வச்சு அந்த ராக்கெட் புறப்படுறதை பாருங்கன்னு சொன்னாங்க. ராக்கெட் அப்படி நின்றுச்சு. எல்லா விஞ்ஞானியும் உட்காந்துருக்காங்க. 8 10 9 8 7 6 5ன்னு சொல்லி சைபர் அமுக்குனா ராக்கெட் கிளம்பலை. என்னமோ கோளாறு ஆகிப்போச்சு, என்னென்னமோ முயற்சி பண்ணுறாங்க, ராக்கெட் கிளம்பலை. அவமானமாக போச்சு அமெரிக்காரங்களுக்கு. உடனே என்ன பண்ணாங்க, எல்லா நாட்டு விஞ்ஞானியும் கூப்பிட்டு ரிப்பேர் பண்ணுங்கன்னாங்க. யாராலையும் பண்ண முடியல. கடைசியில் நம்ம இந்திய விஞ்ஞானியை கூப்பிட்டாங்க, நீங்கள் பண்ணுங்கன்னாங்க. அவர் கோச்சுக்கிட்டார், என்னையே முதலே கூப்பிடல அப்படின்னாரு. சரி சரி பண்ணுங்க அப்படின்னாங்க. அவர் வந்தார். இப்படி இருந்தால் ராக்கெட் கிளம்பாது அப்படின்னு சொல்லிட்டு ராக்கெட் எப்படி இருக்கிறத இப்படி 40 டிகிரி சாட்சி வச்சார்.
இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணால் கிளம்பிருச்சு ராக்கெட்டு. எல்லாரும் ஓடியாந்து கையெழுத்து வாங்குறாங்க, எப்படி செஞ்சீங்க எப்படி செஞ்சீங்கன்னு. அவர் சொன்னார், இது பெரிய விஷயம் இல்லை, எங்கள் ஊரில் ஒரு ஸ்கூட்டர் இருக்குது, அதை நேராக ஸ்டார்ட் பண்ணோம்னா ஸ்டார்ட் ஆகாது, அதை படுக்க போட்டுக்கிட்டு ஒரு மிதி மிதிச்சோம்னா படார எழுந்திரும், அது மாதிரி இந்த ராக்கெட்டை செஞ்சேன் அப்படின்னு. அதே மாதிரி சூரிய மண்டலத்துக்கு போகணும், ராக்கெட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. முதல்ல அமெரிக்காக்காரனை கூப்பிட்டு கேட்டாங்க, நீ சூரிய மண்டலம் போறியா? அவன் சொன்னான், போகிறேன், ஆனால் திரும்பி வர முடியாது, அதனால் எனக்கு $1 கோடி கொடுக்கணும் அப்படின்னா. எதுக்குடான்னு கேட்டாங்க. நான் வரலேன்னா என் மனைவி கொடுக்கறதுக்காக. சரி ரைட், என்கிட்ட போய் நில்லு. ரஷ்யாக்காரனை கேட்டாங்க, நீ $2 கோடி வேணும்னா எதுக்குடான்னு கேட்டாங்க. ஒன்று மனைவிக்கு 1 கோடி, எங்கள் அப்பா அம்மாவுக்கு 1 கோடி. சரி ரைட், நீ என்கிட்ட போய் நில்லு. இந்தியாக்காரனை கூப்பிட்டாங்க, நீ? அவன் சொன்னான், எனக்கு $3 கோடி வேணும் அப்படின்னா. எதுக்குடான்னு கேட்டாங்க. 1 கோடி என் மனைவி கொடுக்கணும், 1 கோடி எங்கள் அப்பா அம்மாவுக்கு கொடுக்கணும், இன்னொரு கோடி, இந்த 1 கோடி கொடுத்தா போறேன்னு சொன்னால அமெரிக்காக்காரன், அவனுக்கு கொடுத்து அவனை போக சொல்லிடணும். அப்படியே அவனும் போறேன், நமக்கு 2 கோடி மிச்சம், நமக்காக எவனா சேர்த்தா நல்லா இருக்கும் பாருங்க. அதுக்காக இதை விடுங்க, இந்தியாக்காரன் 3 பேர் அமெரிக்காவுக்கு போனான். அவனுக்கு என்ன ஆசைன்னா, 140 மாடி இருக்கக்கூடிய பெரிய ஒரு பில்டிங்கில் போய் தங்கணும்னு ஆசை. ஏன்னா அங்கேருந்து அப்படியே உலகத்தை பார்க்கலாம் அப்படின்னு. 3 பேரும் போய் 140வது மாடியில் ரூம் போட்டாங்க. கீழே வந்து கேட்டாங்க, இந்த ஊரில் என்ன விசேஷம்னு. ஹோட்டலில் சொன்னாங்க, விசேஷம்லாம் அப்புறம் 10 மணிக்கு மேலே லேட்டாக வந்தீங்கன்னா லிஃப்ட்டு ஓடாது, 140 மாடி ஏறித்தே இறங்கணும் பார்த்துக்கோ. இவங்க சொன்னாங்க, அதெல்லாம் நாங்கள் பயங்கரமான பங்க்சுவாலிட்டி, 10 மணிக்கு கரெக்டாக வந்துடுவோம். போயிட்டாங்க. போய் தெரு தெருவாக சுற்றி பத்தையாளுக்கு வந்திருக்காங்க, தெரு தெரியாமல். லிஃப்ட்டு ஓடலை. இப்போ மேலே போகணும், 140 மாடி, 4 மாடி ஏறி இறங்கினாலே சில பேர் குப்புற விழுந்துருவாங்க. இப்போ 3 பேரும் ஏறி போகிறப்ப என்ன செய்யறதுன்னு யோசிச்சான். சோக கதையாக சொல்லிட்டு போவோம்யா, அப்போ தான் விடியறதுக்குள்ளே போய் சேருவோம்னு. ஒருத்தன் ஒரு சோக கதை சொன்னான், ஒரு 50 மாடி போனாங்க. இன்னொருத்தனை கேட்டாங்க, நீ சொல்லு அப்படின்னு. இல்லை நான் மேலே வந்து சொல்கிறேன் அப்படின்னா. சரின்ட்டான். இன்னொருத்தன் சொன்னான், ஒரு வழியாக போய் 140வது மாடியில் மத்திய ராத்திரி 1 மணிக்கு போய் சேர்ந்தாங்க. சரி உன் கதையை சொல்லு அப்படின்னாங்க மூணாவது ஆளை பார்த்து. அவன் சொன்னேன், சாவி கீழே தான் இருக்குது அப்படின்னா, இந்த ரூம் சாவி. 3 பேர் நொந்து போனாங்க எப்படி 2 பேரும். சரி இறங்கியிருக்காங்க. இப்போ இறங்குறப்ப ஆளுக்கு ஒரு சோக கதை சொல்லணும், மாறி மாறி சொல்லிகிட்டே வந்திருக்கேன். இதில் இன்னொருத்தன் சொல்லாமல் இருந்திருக்கான் சோக கதை. ஏன் சொல்லலைன்னு கேட்டாங்க. நான் கீழே வந்து சொல்கிறேன், அவன் மாத்திரம் சொன்னேன் அப்படின்னா. சரி கீழே வந்து சொல்லு. ஒரு வழியாக கீழே வந்து நைட்டு 3 மணிக்கு சேர்ந்துருக்காங்க. சேர்ந்து இப்போ சொல்லுவோம் சோக கதை என்னன்னு கேட்டாங்க. இல்லை அந்த ரூம் சாவி இல்லாட்டாலும் திறக்க முடியும், அப்படி ஒரு மாடல் அப்படின்னா. ஏண்டா இதை முதலே சொல்லியிருக்கலாம்ல. இப்போ திரும்ப ஏறுறாங்க மேலே. ஏறுனா நொந்து போயிட்டாங்க. 2 பேரும் சோக கதை சொல்லிட்டா இன்னும் ஒருத்தன் சொல்லணும். ஒரு வழியாக ஏறி போய் 5 ஆளுக்கு அப்படியே கீழே விழுந்துட்டாங்க அந்த 140வது மாடியில். இப்போ ஒருத்தன் மாத்திரம் சோக கதை சொல்லலை, நீ சொல்லு அப்படின்னு கேட்டாங்க. அவன் சொன்னா, நம்ம தங்கியிருந்த ஹோட்டலில் எதிர்த்தாப்புல இருக்கு அப்படின்னா.
அதாவது விடிய விடிய வேற ஹோட்டலில் ஏறி இறங்கியிருக்காங்க. அதனால ஒவ்வொரு வெளிநாட்டு விஷயங்களை வச்சுக்கிட்டு நிறைய சொல்லலாம். இதெல்லாம் நம்ம நகைச்சுவையில் கேள்விப்படுறது. இன்னொரு ஜோக்கு என்ன அப்படின்னா, அப்பப்போ சீசனில் வந்து வந்து காணா போகும் அந்த ஜோக்கு. அது என்ன? இப்போ நான் ஒரு ஜோக் சொல்கிறேன் பாருங்க. இதை கொஞ்சம் முன்ன சொன்னாலும் புரியாது, பின்ன சொன்னாலும் புரியாது. ஒரு விமானம் போயிட்டு இருந்துச்சு. விமானத்தில் 4 பேர் உட்காந்துருந்தாங்க. ஒரு விமானம் ஓட்டுற பைலட்டு, ஒரு அரசியல்வாதி, ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், ஒரு ஸ்கூல் பாய் உட்காந்துருந்தாங்க. திடீர்னு விமானம் தீ பிடிச்சிருச்சு. விமானத்தில் 4 பேர் உட்காந்துருக்காங்க. மூணே மூணு பாராசூட் தான் இருக்குது. கீழே குதிக்கிறது பாராசூட்டு அப்படி குடை மாதிரி விரியும். விமானம் தீ பிடிச்ச உடனே விமானி என்ன பண்ணார், ஒடியாந்து ஒரு பாராசூட் எடுத்து டமார்னு குதிச்சிட்டாரு. அரசியல்வாதி அதை காட்டில் வேகமாக ஒடியாந்து 2 பேரும் தள்ளி விட்டு அந்த ஆள் ஒன்று எடுத்து குதிச்சிட்டான். இப்போ பாதிரியாரும் பையனை உட்காந்துருக்காங்க. ஃபாதர் சொன்னார், தம்பி நீ வாழ வேண்டியவன், ஒரு பாராசூட் தான் இருக்கு, நீ எடுத்து குதி அப்படின்னாரு. அவன் சொன்னா, இல்லை ஃபாதர் 2 இருக்கு அப்படின்னா. எப்படிறான்னு கேட்டார். அவசரத்தில் அரசியல்வாதி என் ஸ்கூல் பேக் எடுத்து மாட்டி கீழே குதிச்சிட்டான். அநேகமா இந்நேரம் என் போயிருக்க மாட்டான், அப்படியே என் போனாலும் நாட்டுக்கு நல்லது, வாங்க நம்ம ரெண்டும் குதிப்பான் அப்படின்னா. இந்த ஜோக்கை யோசிச்சு பாருங்க. இந்த ஸ்கூல் பேக்குங்கிற விஷயம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே சொன்னாலும் புரியாது. ஏன்னா அப்போல்லாம் ஸ்கூல் பேக் கிடையாது. ஒரு மஞ்சள் பாக்கெட் வச்சுருப்போம், அதுக்கு தான் ஸ்கூல் பேக்கு. அதனுடைய சிறப்பு அம்சம் என்னென்னா, எது வச்சாலும் கிழிஞ்சு போகும். சில பேர் காதை அத்து தர தரன்னு இழுத்துக்கிட்டே போவாங்க அப்படியே. அதான் அது. இது சீசனில் வர்றது. இன்னொன்று என்ன அப்படின்னா, அப்பப்போ அனுபவிக்கிற ஜோக் இருக்கு பாருங்க. இதான் அனுபவமான ஜோக், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நாட்டில் கேள்வி கேட்குற ஆளுகளை பூரா தொகுத்து வச்சோம்னா ரொம்ப அழகாக வரும். அத்தனை கேள்வி அப்படி கேட்பாங்க சில பேர். கல்யாண வீட்டுக்கு கல்யாண பத்திரிக்கை கொண்டு போகிறோம். சில பேர் கல்யாண பத்திரிக்கையை வாங்கி வச்சுக்கிட்டு நம்மளை கொன்று எடுத்து விடுவான். எப்போ கல்யாணம் அது அதில் போட்டிருக்கோம், என்னைக்கு அது அதில் போட்டிருக்கோம், யாருக்கு அது அதில் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் கேட்டு நம்மளை வெள்ளிக்கிழமையா நான் வர முடியாதியா அப்படிமா. இதை முதலே சொல்லியிருந்தாலும் நம்ம இன்னும் 4 பேர் கொண்டு கொடுத்துருப்போம். இப்படி ஆளுகள்கிட்ட நமக்கு பதிலும் மற்றதும் பேசி பேசி என்ன ஆகிறோம்னா ரொம்ப நொந்து போகிறோம். இந்த அனுபவமாக தனியாக சொல்லலாம். வரிசையாக பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு இருக்கிறதுல சொன்னோம்னா அதில் 1000 கேள்வி கேட்குற மனுஷன் வருவான். இறங்கி போகிறப்ப சொன்னால் நல்லாயிருக்கும். சில பேர் சம்பந்தம் இல்லாமல் கேட்பான். ஒரு நான் பஸ்ஸில் உட்காந்துருந்தேன். என் பக்கத்தில் உட்கார்ந்த ஒருத்தன் கேட்டான், அவள் இந்த மாதிரி செய்யலாமா அப்படின்னா. எனக்கு அவளையும் தெரியாது அவனையும் தெரியாது. சரி செய்யக்கூடாது அப்படின்னே. என்ன செய்யக்கூடாதா, உனக்கு பொருளா தெரியுமா அப்படின்னா. இல்லை செய்யலாம் அப்படின்னு. என்ன செய்யலாமா, செய்யலாம்னு சொன்ன நீயே இப்போ என்னடா அதுக்கும் வைறான் இதுக்கும் வைறான் அப்படின்ட்டு பேசாமல் இருந்தேன். அப்புறம் அவன் கதையை பூரா சொன்னான், அவளை பற்றி அவனை பற்றின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு இறங்கி போயிட்டான். இப்போ நான் வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பேன், அவன் என்ன ஆனா இவன் என்ன ஆனா இந்த குடும்பம் என்னாச்சு, நமக்கு என்ன கவலையா இல்லை, நாட்டில் 1000 கவலை இருக்குது, அந்த கவலைக்கு நடுவில் இதை வேற பூத்தி விட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம இந்த யோசனைகள் எல்லாம் யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி அனுபவங்களில் சொன்னோம்னா நல்லா இருக்கும். சில தண்ணி வண்டி நல்லா ஃபுல்லாக தண்ணியை போட்டு பஸ்ஸில் ஏறிடுவாங்க. ஏறுனா கேட்குற கேள்வி இருக்கு பாருங்க. ஒரு தண்ணி வண்டி பஸ்ஸில் ஏறினா, கண்டக்டர் கேட்டார், எங்கே போகணும் அப்படின்னாரு. கெக்க கெக்கன்னு சிரிச்சிட்டேன் அப்படியே. எங்கே கண்டுபிடி பார்ப்போம், நான் எங்கே வரேன்னு கண்டுபிடி. கண்டக்டர் சொன்னார், சொல்லியா நீ படித்தவன் தானே, கண்டுபிடி பார்ப்போம். அந்த ஆள் பார்த்தார், நீ டிக்கெட்டே எடுக்க வேணாம்யா. அவனை கொண்டு வந்து என் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு போயிட்டார். அப்புறம் என் நிலைமையை கேட்டுக்குங்க. சில தண்ணி வண்டி பேசியே கொண்டு விடுவாங்க. சில பேர் ஒரு வாரத்தை கூட பேசாமல் டவார்னு வாந்தி எடுத்து விட்டு ஓடி போயிடுவான் அப்படியே. சில பேர் வாந்தி எடுக்கிற மாதிரி வந்து வந்து நம்மளை பயமுறுத்துவான். ஒரு தடவை நான் கம்பத்துக்கு போய்கிட்டு இருந்தேன். என் பக்கத்தில் ஒரு தண்ணி வண்டி உட்காந்துருந்தான். அப்படின்னு வாந்தி எடுக்க வருவேன், பேசாமல் இருந்துருவான். இப்படியுமே சும்மா இருந்துருவான். நான் அப்புறம் அவனை கெஞ்சி கேட்டேன், நீ சும்மா எடுத்துரு, நீ எப்போ எடுக்க போறேன்னு பயந்து பயந்தே நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கையில் ஒரு எதிர்பார்ப்பு தேவைதான், அதுக்காக இதெல்லாமா எதிர்பார்த்து வாழ்வாங்க. அப்புறம் என்ன பண்ணா, அவன் என்கிட்ட மெதுவாக ஆரம்பித்தான், காந்தி செத்துட்டாராம்ல அப்படின்னா. நான் பயந்து போனேன், இவன் எந்த காந்தியை கேட்குறான்னு தெரியல. ஏன்னா நம்ம நிறைய காந்தியை கொண்டவங்க. நான் ஆமான்னல்ல தேம்பி தேம்பி அழுதுட்டேன் அப்படியே. அப்போ தான் தெரியும் போல் இருக்க அவனுக்கு. சில பேர் எதையும் லேட்டாக தான் கேள்விப்படுவாங்க. ஒருத்தன் கடப்பாறை எடுத்து ரோட்டு வழியாக ஓடிருக்கான். என்னன்னு கேட்டாங்க. ஏசுனாரை கொண்டவனை நான் விட மாட்டேன் அப்படின்னா. என்ன அவர் செத்து 2000 வருஷம் ஆச்சு இல்லையா, நான் நேத்தான் பைபிளில் படித்தேன் அப்படின்னா. இப்படி சில பேர் கடுமையான லேட்டில் அலைவான். இப்படி ஆளுகளும் உண்டு. இந்த தண்ணி வண்டி என்ன பண்ணா, என்கிட்ட கேள்வி கேட்டால் நான் பதில் சொன்னேன். ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருந்தோம்னு வைங்களேன். கூட்டத்துக்குள்ளே இருந்து ஒருத்தன் சொல்கிறான் பஸ்ஸில், ரெண்டு பேரும் தண்ணியை போட்டு சிலம்புறாங்க வார அப்படின்னு. யாரா என்னையும் சேர்த்து. இதுக்கு தான் சில இடத்துல நம்ம வாயை திறக்கப்படாதுங்கிறது. ஆனால் சும்மா இருந்தாலும் விட மாட்டாங்க. ராமநாதபுரத்தில் பேசி முடிச்சுட்டு வேகமாக வர்றேன். மதுரைக்கு எத்தனை மணிக்கு பஸ்ஸுன்னு ஒருத்தன்ட்ட கேட்டேன். அவன் என்ன பண்ணா, ராத்திரி 10 மணிக்கு அப்படின்னா. அதுக்கு முன்னாடி அப்படின்னேன். அதுக்கு முன்னாடி 2 லைட் இருக்கும் அப்படின்னா. இது எனக்கு தெரியாதா? ஆனால் இது கேட்கப்படாது அப்படின்ட்டு இன்னொரு ஆளை கூப்பிட்டு கடைசி பஸ்ஸு 10 மணிக்குன்னு சொல்கிறாங்க, அதை விட்டா அப்படின்னே. அதை விட்டா அது போயிடும் அப்படின்னாவன். ஏறத்தாழ ஒரு 5-6 பேர் அங்கே திருதான். யார் என்ன கேள்வி கேட்டாலும் அவனை கொன்னே விடுறது அப்படின்னு. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி பஸ்ஸில் சொன்ன பாருங்க, டிரைவரை படுத்துகிற பாடும் கண்டக்டரை படுத்துகிற பாடும் நிறையா இருக்கும். டூர் போயிருக்காங்க ஒரு ஸ்கூலில், டிரைவர் ஓட்டிகிட்டு போயிருக்காரு. தேக்கடியில் போய் இறங்கிட்டாங்க. தேக்கடியில் இறங்குனா போட்டில் போகணும். போட்டு ஓட்டுறதுக்கு டிரைவரை காணோம். போட்டை கொடுத்துட்டாங்க, வேணா ஓட்டிகிட்டு போங்க. இவங்க ஸ்கூலில் இருந்து போனவங்க என்ன பண்ணாங்க, நம்ம டிரைவருக்கு தான் கார் ஓட்ட தெரியும்ல, அவரே கூப்பிட்டு இதை ஓட்ட விடுவோம்ட்டாங்க. அவர் ஓட்ட தெரியுமானாங்க, தாராளம் ஓட்டுறேன்ட்டார். அவர் ஏறினார், இவங்கள ஏறி உட்காந்தாங்க. அவர் ஸ்டார்ட் பண்ணி வண்டியை கொண்டு போயிட்டார். ஸ்டீமரை நடு ஏரிக்குள்ளே போச்சு வண்டி. போனவுடனே நின்று போச்சு. அவர் சொன்னார், சரி இறங்கி எல்லாரும் தள்ளு அப்படின்னாரு.
ஏன்னா பஸ் ஓட்டுற ஆளை கொண்டு படகு ஓட்ட விட்டோம்னா அந்த கதி தான் ஆகும். இதை நம்ம அனுபவிக்கிறதுலேயே பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படிக்கிறப்ப டூர் போகிறது ரொம்ப சிரமம். ஏன் அப்படின்னா அங்கே வரிசையாக போக சொல்லுவாங்க, பார்க்கலாம். 8ஆம் கிளாஸு 9ஆம் கிளாஸ் எல்லாத்தையும் வரிசையாக ரெண்டு ரெண்டு வேலை கைதி மாதிரி நடந்து போகணும். அதில் சில சமயம் நமக்கு பிடிக்காதவன் கையை பிடிக்க சொல்லுவாங்க. அங்கே அவன் நம்ம ஜென்ம பகைவனாக இருப்பான். அவன் கையை பிடிச்சிக்கிட்டே கொடைக்கானல்லாம் சுற்றணும். இப்போ பார்த்தேன், கொடைக்கானலில் ஒரு வாத்தியார் ஒருத்தன் போட்டு அடி வெளுத்துக்கிட்டு இருக்காரு. அங்கே என்ன எட்டி பார்க்குற? அவன் அதுக்கு தான் வந்திருக்கான், எட்டி பார்க்கறதுக்கு, அருவியை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கான். அதில் ஒருத்தர் ரொம்ப சோகமாக இருந்தான். நான் அவனை போய் கேட்டேன், ஏன் உனக்கு இந்த டூர் பிடிக்கலையான்னு கேட்டேன். இல்லை, ஸ்கூலுக்கு போன பிறகு இதை பற்றி ஒரு கட்டுரை எழுத சொல்லுவாங்க, நீ சென்று வந்த இன்ப சுற்றுலா பற்றி ஒரு கட்டுரை வரைகன்னு, அதை நினச்சி நான் பயந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. ஏன்னா ஸ்கூலில் இருக்கப்ப அந்த மாதிரி சிரமம் இருக்கும். அதே மாதிரி பள்ளிக்கூடத்தில் இருக்கிறதையும் வச்சுக்கிட்டு காலேஜில் இருக்கிறதை வச்சு நிறைய ஜோக் சொல்லலாம். வாத்தியாருக்கும் பையனுக்கு இருக்கிற உறவு இருக்குவாருங்க, அது விதவிதமான உறவு. கேள்வி பதிலே பின்னி எடுத்துவிடுவாங்க. இப்போ ஸ்கூலில் பிரச்சனை இல்லை, கேள்வி கேட்டு பதில் தெரியலன்னு வச்சுக்கோங்க, வாத்தியார் சப்புன்னு ஒரு அறை விட்டாருன்னா பேசாமல் இருந்துருவாங்க. அதுக்கு மேலே கேள்வியே கேட்க மாட்டான். காலேஜில் அப்படி இல்லை. காலேஜில் பையனை நாங்கள் சமாளிச்சாகணும். கேள்விக்கு பதில் தெரியலன்னா விட மாட்டாங்க. அதனால் நாங்கள் என்ன செய்வோம்னா பதிலே சொல்லாமல் அவனை சமாளிப்போம். எப்படின்னா, ஒரு தெரியாத கேள்வியை கேட்டான் பையன், அவனை பாராட்டுவோம். அருமையான கேள்வி தம்பி, அற்புதமான கேள்வி, இந்த கேள்வியை நீ கேட்பேன்னு நான் நினச்சனப்பா, குட் கொஸ்டின், உட்காரு. உட்காந்துருவான். பக்கத்தில் இருக்கவன் கேட்பேன், என்ன இருந்தாலும் பதிலே சொல்லணும், சொல்லாட்டி போறான்டா நல்ல மனுஷன்டா அப்படிம்பேன். பதில் சொல்லியிருந்தா கூட எனக்கு இந்த மரியாதை கிடையாது. அது கேள்வி கேட்டவன் என்ன செய்யறது, சமாளித்து உட்கார வைக்கிறது. ஸ்கூலில் அழகழகாக வரும் விஷயங்கள், அப்படி இருக்கும். ஒரு மெடிக்கல் காலேஜில் வாத்தியார் பாடம் சொல்லி கொடுத்துருக்கிறாரு, மருத்துவக் கல்லூரி. எப்படின்னா உடம்பை அறுத்து அனாட்டமின்னு அதுக்கு பேர். ஒவ்வொரு பாகமாக சொல்லி இதை சொல்லுவாங்க. ஒரு பெண்ணுடைய பிரேதத்தை வச்சு பேராசிரியர் சொல்லி கொடுக்குறாரு. பயங்களா சுற்றி நிற்கிறான், பொம்பளை பிள்ளைகள் இல்லை, அது பெண்ணுடைய பிரேதம். வயிற்று அறுத்து கர்ப்ப பையை காமிச்சு இது என்ன அப்படின்னாரு. பயங்களுக்கு சொல்ல தெரியல, பேசாமல் நின்னான். பேராசிரியர் சொன்னார், இந்த பாரு, இந்த உறுப்பு உனக்கும் இல்லை எனக்கும் இல்லை, சொல்லு அப்படின்னாரு. அவன் சொன்னா மூளை சார் அப்படின்னா. இது வாத்தியாருக்கு ஒரு அடி, பையனுடைய பிரமாதமான யோசனையும் கூட. ஏன்னா தெரியலன்னா சும்மா இருக்க மாட்டாங்க, என்னத்தையாவது சொல்லி விட்டுருவாங்க. அதாவது அவனால் சொல்ல முடியலன்னா நம்மளை போட்டு பாடாப்படுத்துறாங்க. எங்களுக்கெல்லாம் சம்பளம் எதுக்கு அதிகம்னா பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கெல்லாம் இல்லை, நீங்கள் எழுதுகிற பேப்பரை திருத்துறோம் பாருங்க, அது என்னன்னே கண்டுபிடிக்க முடியாது. சில பேர் 4 சுழியெல்லாம் போட்டு எழுதுறாங்க. தமிழில் 3 சுழி தான் இருக்குது, 4 சுழியை போட்டு எழுதுறான். என்னன்னு கேட்டால் தமிழ் வளருதியா அப்படிங்கிறான்.
அது சுழி மூலமாக வளரும். என்ன செய்யறது? இதே மாதிரி இருக்கும். பரீட்சை எழுதிட்டு இருக்கப்ப ஒரு பையன் ஒடியாந்து என்கிட்ட கேட்குறான், பரீட்சையை முடிச்சுட்டு வந்து கொஸ்டினாக எடுத்திருக்காங்க, முட்டாத்தனமாக எடுத்திருக்காங்க, நீங்கள் எடுத்தீங்களா அப்படின்னு கேட்டான். இதுக்கு என்ன அர்த்தம்? அது முட்டாத்தனமாக இருக்குன்னா அப்புறம் நான் எடுத்தேன்னு என்ன அர்த்தம்? ஆமாண்ணா நான் முட்டா பையன் அர்த்தம். இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் வைவேன். நான் என்ன செய்யறது, நானும் சேர்ந்து வஞ்சி விட்டுறது. ஆமாம் நீ என்ன எழுத போற, போப்பா போ. அப்புறம் ஒருத்தர் ஒடியாந்தான், எப்படி பூரா அவுட் ஆஃப் சிலபஸ் சார் அப்படின்னா. என்னையா நடத்தாத கேட்டானான்னு கேட்டேன். இல்லை கொண்டு போனது ஒன்று கூட வரல அப்படின்னா. இவன் கொண்டு போன பிட்டு வரலன்னா அதுக்கு பேர் அவுட் ஆஃப் சிலபஸ் தான். இன்னும் சில பேர் கையிலேயே எழுதுறாங்க பூராத்தையும் பிட்டை கையிலேயே உட்காந்து எழுதி எழுதி பார்த்து எழுதிக்கிட்டு இருக்கேன். இப்படி இப்படி எழுதிக்கிட்டு இருந்திருக்கேன். ஒரு வாத்தியார் போய் பிடிச்சி விட்டார் கையை. என்னடா கையில் என்னாரு? அவன் பயப்படவே இல்லை. கற்றது கையளவு அப்படின்னா. இவர் கடுப்பு தாங்க முடியல. அப்ப கல்லாதது அப்படின்னாரு, இடுப்பளவு அப்படின்னா. இங்கேயும் வச்சிருக்கான் அங்கேயும் வச்சிருக்கான், எப்படி வேணாலும் எழுதுவாங்க. இதெல்லாம் அனுபவிக்கிற விதத்தை வச்சு சொல்லலாம், அழகழகா வரும். அதே மாதிரி இந்த அனுபவ ஜோக்குகள் இருக்கு பாருங்க, சிலது வித்தியாசமாக இருக்கும். ஒரு வாத்தியார் சின்ன ஸ்கூலு, எலிமெண்ட்ரி ஸ்கூலு, அங்கே லேபரேட்டரி வசதியே கிடையாது. பூரா கையிலேயே சொல்லி காட்டுவார் வாத்தியார். இப்படி விரலை காமிச்சார், இதுதான் டெஸ்ட் டியூப் அப்படின்னாரு. சரின்ட்டாங்க. இதுதான் அமிலம், இந்த கையை காமிச்சு இதை இதில் ஊற்றினால் என்ன ஆகும்னாரு. விரல் வெந்துவோம் சார் நான் ஒருத்தன். சரி இப்படி சொல்லப்படாது அப்படின்ட்டு உண்மையிலேயே அமிலத்தை கொண்டு வந்து வச்சார். அப்படியே ஆவியா போகுது. என்ன பண்ணாரு, ஒரு 1 ரூபா காசு எடுத்து அந்த அமிலத்துக்குள்ளே போட்டார். போட்டுட்டு மாணவர்களை பார்த்து கேட்டார், இந்த 1 ரூபா நாணயம் இதுக்குள்ளே கரையுமா கரையாதா? எல்லாரும் பேசாமல் இருந்தாங்க. சொல்லுங்க அண்ணாரு. ஒருத்தன் கை தூக்குனா, சொல்லு. கரையாது சார் அப்படின்னா. கை கொடுத்தாரு. எப்படி கண்டுபிடித்தாய்? இந்த அமிலத்தின் தன்மையை தெரிந்து கொண்டாயா அல்லது நான் உள்ள போட்ட உலோகத்தின் தன்மையை புரிந்து கொண்டாயா? அவன் சொன்ன, எனக்கு அமிலத்தின் தன்மையும் தெரியாது, உலோகத்தின் தன்மையும் தெரியாது, ஆனால் உம்மை பற்றி தெரியும் அப்படின்னா. 10 காசு கீழே விழுந்தாலே கூட்டி அள்ளிடுவியே தெருவையே, 1 ரூபா கரையும்னா உள்ள ஓடுவியாயா? ஆகவே கரையாது அப்படின்னா. அப்போ அவனுக்கு கெமிஸ்ட்ரி தெரியல, வாத்தியாரை பற்றி சைக்காலஜி தெரிஞ்சு வச்சிருக்கான். இன்னும் சில பேர் எங்களே மிரட்டுவாங்க. ஒரு பையன் லேட்டாக வந்தான். இப்போல்லாம் நாங்கள் ஒன்றும் பேச முடியாது. முன்னெல்லாம் அப்படி இல்லை. நான் படிக்கிற காலத்தில் ஒரு வாத்தியார் ரொம்ப கோபமாக இருப்பார். லேட்டாக வந்து அவனை வாசல்லே அடி கொண்டு விடுவார். லேட்டாக வந்தவனை என்ன லேட்டுன்னாரு. அவன் பயப்படவே இல்லை. பிரின்ஸ்பாலை பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னா. இவர் பயந்து போனார். பிரின்ஸ்பாலை பார்த்துருக்கான், போய் உட்காரியா. நான் உட்கார்ந்தவனை கேட்டேன், எங்கே பிரின்ஸ்பாலை பார்த்தேன் அப்படின்னு. சும்மா ஜன்னல் வழியாக பார்த்தேன் அப்படின்னா. இவன் வந்திருக்கான், உள்ள பிரின்ஸ்பால் உட்காந்துருந்துருக்காரு. இது உண்மையா பொய்யா கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா வெறும் விஷயத்தை அவங்க 3 பக்கம் எழுதுவாங்க. ஒன்றுமே இல்லாத இருக்கு பாருங்க, நிறைய எழுதுவாங்க. கலிங்கத்து பரணி பற்றி போர் பற்றி எழுத சொல்லியிருந்தோம். ஒருத்தனுக்கு தெரியாது, ஆனால் 3 பக்கம் எழுதுறான். குதிரைகள் ஓடி வந்தன, யானைகளும் ஓடி வந்தன.
தேர்களும் ஓடி வந்தன. நான் கூட ஏதோ ஓட்டப்பந்தயத்தை பற்றி எழுதுறான் போல் இருக்கு. கடைசியில் எல்லாரும் செத்தார்கள் சுபம்னு போட்டிருக்கான். செத்தா எப்படி சுபமாகும்? இதில் அவனுக்கு கலிங்கமும் தெரியாது, பரணியும் தெரியாது. எவனோ சொல்லிருக்கான் போற, அதை போற வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு உழுது தீர்த்துவிட்டான் அப்படியே. இதெல்லாம் பரீட்சை எழுதுகிற மாணவர்கள் செய்கிற வேலை. இன்னும் சில பேருக்கு எழுத தெரியலன்னு வச்சுக்கோங்க, கேள்வி கேட்ட ஆளை குழப்பி விட்டுருவாங்க அப்படியே. என்னை கேள்வி கேட்டால உன்னை பார் என்ன செய்கிறேன் அப்படின்னு. 4000 திவ்ய பிரபந்தம் குறிப்பு வரைகன்னு கேள்வி கேட்டிருந்தோம். இதுதான் கேள்வி. அவனுக்கு பதில் தெரியாது ஒருத்தனுக்கு. அவன் பயப்படவே இல்லை, பிரமாதமாக எழுதியிருந்தான். 4000 திவ்ய பிரபந்தம் குறிப்பு வரைகை. இது 4000 பாடல்களை உடையது, பிரபந்த வகையை சார்ந்தது, திவ்யமாயிருக்கும். இதில் எது தப்புன்னு சொல்லுவீங்க? இது தப்பா ரைட்டா? தப்பு மாதிரியும் தெரியும், ரைட்டு மாதிரியும் தெரியும். இந்த சில பேருக்கு 2 சுழியா 3 சுழியான்னு தெரியாட்டி ரெண்டையும் ஒரு குழப்பம் குழப்பிருப்பாங்க. 2 சுழி மாதிரியும் தெரியும், 3 சுழி மாதிரியும் தெரியும். அது படிக்கிறவனுடைய மூளையை பொறுத்தது அது. இதெல்லாம் வாத்தியார்களுக்கும் மாணவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அருமையான விஷயங்கள். கேள்வி பதிலாக வச்சு அப்படி கேட்பாங்க. இன்னும் சில விஷயங்களை சொல்லப்போனால் இந்த மேடை பேச்சை சொல்லலாம். மேடை பேச்சு நல்லா இருந்தால் தான் போச்சு, இல்லைன்னா ஒன்றும் நடக்காது. சில பேர் பேச வர்றான்னு வால் போஸ்டில் பார்த்தாலே ஊரை விட்டு போயிடுவாங்க. இந்த ஆள் போட்டுமுடா அப்புறம் வருவான் அப்படின்னு சொல்லி. ஒரு பேச்சாளன் பயங்கர ரம்பம் அந்த ஆள். அவன் பேசுனான்னாலே நடுங்குவாங்க எல்லாரும். அவன் ஒரு ஊருக்கு பேச போயிருந்திருக்கான். 8 மணிக்கு பேசுனா 8 மணிக்கு போயிடுவான், கரெக்டாக இருப்பான் பாவம். அதுல எல்லாம் நடு காட்டு வழியாக போகிறான். ஒரு சிங்கம் அவனை வழி மறைச்சிருச்சு. உன்னை திங்க போறேன் அப்படின்ச்சு சிங்கம். இவன் சொன்ன, இது நான் 8 மணிக்கு அங்கே பேசணும், நீ திரும்பி வரப்ப என்னை தின்னு அப்படின்னா. நீ வராட்டி என்ன பண்ணுறது, ஏமாத்த பார்க்குறியா நீ? அப்போ ஒரு ஒப்பந்தம் பண்ணுவோம். சிங்கம் சொல்லுச்சு, நீ பேச்சாளர்னு சொல்கிற, பேச்சிலேயே என்னை மயக்கிரு, மயக்கிட்டா நீ போகலாம். இவனுக்கு சந்தோஷம், சரின்ட்டான். பெரியோர்களே, தாய்மார்களே, கரடிகளை, சிங்கங்களை ஆரம்பிச்சு கால் மணி நேரம் பேசினான்ல, சிங்கம் மயக்கம் போட்டு விழுந்துருச்சு அப்படியே. இவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியாம ஓடி போயிட்டான் அப்படியே. ஓடுன உடனே சிங்கம் எந்திரிச்சு சொல்லுச்சு, நல்ல வேளை மயக்கம் போட்ட மாதிரி நடித்தேன், இல்லாட்டி என்னைய பேசியே கொண்டிருப்பான் அவன். ஏன்னா நல்லா பேசினா தான் உண்டு, இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா? சில ஊர்களில் நின்றுக்கிட்டே கேட்டுட்டு இருப்பாங்க. அது எதுக்குன்னா, கொஞ்சம் நல்லா பேசினாங்கன்னா உட்காருவோம், இல்லைன்னா எந்த சந்துக்குள்ளேயாவது கூடி போயிடுவோம். சில பேர் போகிறப்ப சொல்லிட்டு போவாங்க, அங்கிட்டு போகாத ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான். அதோடு மட்டும் இல்லை, பேச்சுக்கு ஒரு இது உண்டு. தமிழில் நிறைய சொல் வச்சுருக்கோம். பேசினான் அப்படின்னா கூறினான், செப்பினான், மொழிந்தான், நவின்றான், கலறினான், அரைந்தான், சொன்னான், இத்தனை வச்சுருக்கிறோம். ஆனால் இப்போ அதெல்லாம் பயன்படுத்துகிறோமா? இல்லை. இப்போ என்ன பயன்படுத்துறேன்னு தெரியுமா? அவர் எப்படியா பேசினார்னு ஒருத்தன் கேட்டேன். பேசினானா கொத்துனே அப்படின்னா. கொத்துறதுனா என்ன? பாம்பு கொத்தும். இன்னொன்று கொத்து புரோட்டான்னு ஒன்று இருக்குது, லடரட்டன்னு கொத்தி. அதை சில பேர் நின்னு ரசிப்பாங்க. உன் இசைன்ற இன்ப வெள்ளத்தில் நீந்துவதற்கு ஓடோடி வந்தனே, கொத்துனேன். அவன் இப்படி வலிச்செறிஞ்சு அப்படி கொத்துனேன், பிரமாதம்னே.
இன்னொருத்தர் எப்படியா பேசினாரு? பேசினாரா செதுக்குனே அப்படிமா. சரி, அந்த நடுவரா பிராண்டி விட்டான். மெட்ராஸ் பக்கம் ஒரு வார்த்தை வச்சிருக்காங்க, சொதப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டாலே அருவருப்பா இருக்கு. ஒரு ஸ்கூல்ல பேசிட்டு திரும்பி வந்து